ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தர் சரண பத்து. இது வந்து திருவருட்பா, அதாவது வள்ளலார் திருவருட்பா முதல் ஐந்து திருமுறைகளில் இடம்பெற்ற பாடல். இதில் வந்து கந்தர் சரண பத்து அப்படின்றது என்னன்னா, இப்போ சரணம் அப்படின்னா என்ன, சரணாகதி அப்படின்னா என்ன தெரியுங்களா? இப்போ வந்து சாமி வந்து நம்ம லைஃப்க்கு ஒரு பிளானை போட்டு வச்சிருப்பாரு, சரிங்களா? நாம் வந்து அதில் குறுக்கிடவே கூடாது. நம்ம லைஃப்க்கு நம்ம போடுற பிளானை விட இறைவன் போடுற பிளான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இருக்கீங்க, ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுங்க சாமி, நான் லைஃப்பில் செட்டில் ஆகிடுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து இறைவன் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி நம்ம பிள்ளைக்கு நம்ம ஒரு நூறு கோடி ரூபா தருவோம் அப்படின்னு நினச்சிருப்பாரு. ஆனால் நீங்கள் நடுவில் போய் என்ன பண்ணுவீங்க, ஐம்பது லட்சம்னு கேட்டவொடனே அதை கொடுத்துட்டு அமைதியாக இருந்துருவார். ஸோ அதுக்காக தான் நம்ம சரண் சரணாகதி, பரிபூர்ண சரணாகதி. ஏன்னா நம்மளை விட அவருக்கு வந்து நமக்கு எது நல்லது, நமக்கு எது சிறந்தது அப்படின்னு தெரியும். அந்த அபண்டன்ஸை இறைவனால் கொடுக்க முடியும். அந்த சரணாகதி மனநிலைக்கு என்ன கொண்டு வா சாமி அப்படின்ற பாடல் தான் இது. முருகரை நோக்கி பாடப்படுற பாடல். இந்த பாடல் பார்க்கலாம். சிவசண்முக சிவஞான தேசிகன் திருவடி வாழ்க. அருளார் அமுதே சரணம் சரணம், அழகா அமலா சரணம் சரணம், பொருளா எனையாள் புனிதா சரணம், பொன்னே மணியே சரணம் சரணம், மருள்வார் கரியாய் சரணம் சரணம், மயில்வா கணனே சரணம் சரணம், கருணாலயனே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், பன்னேர் மறையின் பயனே சரணம், பதியே பரமே சரணம் சரணம், விண்ணேர் ஒளியே வெளியே சரணம், வெளியின் விளைவே சரணம் சரணம், உன்னேர் உயிரே உணர்வே சரணம், உருவே அருவே உறவே சரணம், கண்ணே மணியே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், முருகா குமரா சரணம் சரணம், வடிவேல் அரசே சரணம் சரணம், மயிலூர் மணியே சரணம் சரணம், அடியார் கெளியாய் சரணம் சரணம், அரியாய் பெரியாய் சரணம் சரணம், கடியா கதியே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், பூவே மணமே சரணம் சரணம், பொருளே அருளே சரணம் சரணம், கோவே குகனே சரணம் சரணம், குருவே திருவே சரணம் சரணம், தேவே தெளிவே சரணம் சரணம், சிவசண்முகனே சரணம் சரணம், காவேர் தருவே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம். நடவும் தனிமா மயிலோய் சரணம், நல்லார் புகழும் வல்லோய் சரணம், திடமும் திருவும் தருவோய் சரணம், தேவர் கரியாய் சரணம் சரணம், தடவன் புயனே சரணம் சரணம், தனிமா முதலே சரணம் சரணம், கடவுள் மணியே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், கோலக்குரமான் கனவா சரணம், குலமா மணியே சரணம் சரணம், சீல தருவ சீல தவறு கருள்வாய் சரணம், சிவனோர் புதல்வா சரணம் சரணம், ஞாலத் துயர்த்தீர் நயன் நலனே சரணம், நடுவாகியனல் ஒளியே சரணம், காலன் தெருவோய் சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், நங்கட்கினியாய் சரணம் சரணம், நந்தா உயிர் சம்பந்தா சரணம், திங்கட் சடையான் மகனே சரணம், சிவை தந்தருளும் புதல்வா சரணம், துங்க சுகம் நன்றருள்வோய் சரணம், சுரர்வாழ் திடுநம் துறையே சரணம். கங்கைக் கொருமா மதலாய் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். ஒளியுள் ஒளியே சரணம் சரணம். ஒன்றே பலவே சரணம் சரணம். தெளியும் தெருளே சரணம் சரணம். சிவமே தவமே சரணம் சரணம். அளியும் கனியே சரணம் சரணம். அமுதே அறிவே சரணம் சரணம். கலியொன் றருள்வோய் சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். மன்னே எனையாள் வரதா சரணம். மதியே அடியேன் வாழ்வே சரணம். பொன்னே புனிதா சரணம் சரணம். புகழ்வோர் இதயம் புகுவாய் சரணம். அன்னே வடிவேல் அரசே சரணம். அருமா முகனே சரணம் சரணம். கண்ணேர் புயனே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். வேதப் பொருளே சரணம் சரணம். விண்ணோர் பெருமான் சரணம் சரணம். போதத் திறனே சரணம் சரணம். புனிமா புனைமா மயிலோய் சரணம் சரணம். நாதத் தொலியே சரணம் சரணம். நவையில் லவனே சரணம் சரணம். காதுக் கினிதாம் புகழோய் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். சிவசண்முக சிவஞான தேசிகன் திருவடி வாழ்க.